அது உருட்டு கட்டையோட பொம்மை போல இருக்கு. இது என்ன ரக மாடு?
அண்ணாச்சி இது வந்து உருட்டுக்கட்டை இல்லைங்க, ஒரு மகாலட்சுமி மாதிரி இருக்குங்க இந்த மாடு. பக்கா குவாலிட்டியான மாடு. மாடு வந்து கெடேரி வந்து அழுத்தமான கெடேரி, 2 பல்லு தலையீத்து சின மாடுங்க. இன்னும் கண்ணின டைம் 15 நாள் இருக்குது. செவல வெள்ளையில மொட்டை கலர் கிடைக்கிறது ரொம்பவே ரேரு. சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்கிறாங்க, சிவாஜி ஜெர்சின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் இது சொல்லலாம். மாடு வந்து நல்ல குவாலிட்டியான மாடு, 2 பல்லுக்கு சினையாக இருக்குது. அப்படியே பொம்மையாட்டு இருக்கும். வீட்டில் வந்து ஒரே ஒரு மாடு வச்சு வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, கோயிலுக்கு தானம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, தண்ணி திணிக்கு கறக்க பிடிக்க நல்லா இருக்கணும், எனக்கு கம்மியாக பால் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணலாம். இந்த மாட்டோட விலை வந்து 54 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
கொம்பு கிடையாது, மோள மாடு.
இது மோள மாடு, அதெல்லாம் எந்த பயமும் தேவை, லேடிஸ்லேருந்து யாராலும் பிடிச்சிக்கலாங்க.
முட்டு விட்டுன்னு பயப்பட வேண்டாம்.
தலையீத்து மாடு, 2 பல்லுங்க. எந்த மாட்டுலையும் நம்ம மாடு கழிக்கிற மாடு இருக்காதுங்க. நான் அந்த மாதிரி மாடு வாங்க மாட்டேங்க. மாடு ஒவ்வொன்றும் செலெக்ஷன் மாடாக தான் இருக்கும். உதவாத மாடு வாங்கிட்டு வந்து உதவாத வியாபாரம் என்றைக்கும் பண்ண மாட்டேன். நம்ம கிட்ட வந்து வாங்கிட்டு போனாங்க நல்லா இருக்காங்கன்ற பேர் தான் இருக்குமே ஒழிய கெட்டு போனாங்கிற பேர் இருக்காதுங்க. இது யார் வேணாலும் இந்த மாடு வேணா கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி உண்டு. அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கு மாடு கொண்டு வந்து சேஃபாக சேர்த்திட்டு உங்கள்கிட்ட மீதி கேஷ் கலெக்ட் பண்ணிக்குவோம்.
பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி? பால்னா இல்லை
பால் ஒரு 8 லிட்டர் வருங்க.
4 4 8.
4 நாள் 8 லிட்டரு 9 லிட்டரு வருங்க.